அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்பொழுது நாடகம் நடிக்க வந்துள்ளோம். நாடகத்தின் தலைப்பு சமத்துவ சுடர். கதாபாத்திரங்கள்: சக்தி, ஒரு துடிப்பான சமூக ஆர்வலர், அனைவருக்கும் சமமான வாய்ப்பை பற்றி பேசுபவர். பெரியவர் மாணிக்கம், பாரம்பரிய கட்டுக்கோப்புகளை தாண்டி யோசிக்க தயங்குபவர். நிலா, படிப்பின் மூலம் உயர்ந்த நிலையை அடைய துடிக்கும் ஒரு தையல் கலைஞரின் மகள். செல்வந்தர் வரதன், பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று நினைப்பவர். ரவி, மன உறுதியால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபிப்பவர். காட்சி ஒன்று, வரிசையும் வலிமையும். சட்டத்தின் ஆட்சி. ஒரு அரசு அலுவலக வரிசை. செல்வந்தர் வரதன் வரிசையை மீறி முன்னே செல்ல முயல்கிறார்.
தம்பி, தள்ளி நில்லுப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்னால் இந்த வெயில்ல நிற்க முடியாது.
நில்லுங்க ஐயா, இந்த வரிசையில நிக்கிறது வெறும் உடல் உழைப்பு இல்ல, சட்டத்தின் ஆட்சி. இந்த வரிசையில கடைசியால நிக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்பை தான் சட்டம் கொடுக்கும்.
சட்டமெல்லாம் சாதாரணவங்களுக்குப்பா. என்னோட பணத்துக்கு முன்னாடி எதுக்கு இந்த வரிசை?
சட்டம் ஏழை பணக்காரன்னு பாகுபாடு காட்டாது. பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் ஏவி டெய்ஸி சொன்ன மாதிரி சட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் சமந்தான். இங்க நீங்க வெறும் செல்வந்தா வர நீங்க இங்க வெறும் வரதன் தான், செல்வந்த வரதன் இல்ல.
முடிவு. காட்சி ரெண்டு, பாலினமும் வாய்ப்பும். அங்கு நிலா ஒரு விண்ணப்பத்துடன் வருகிறாள். பெரியவர் மாணிக்கம் அவளை பார்க்கிறார்.
நிலா, நீ ஏன் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க? உங்க அப்பா அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு செட்டில் ஆக வேண்டியதானே? பெரிய படிப்பெல்லாம் பெண்களுக்கு எதுக்கு?
ஏன் தாத்தா, பெண்கள்லாம் படிக்கக்கூடாதா? சட்டப்பிரிவு பதினாறு படி வேலை வாய்ப்பில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஐக்கிய நாடுகள் சொன்னால் ப பதினேழு குறிக்கோளில் அஞ்சாவது குறிக்கோள் பாலின சமத்துவம். ஆண்கள் செய்கிற விண்வெளி ஆராய்ச்சியிலிருந்து எல்லை பாதுகாப்பு படை வரை பெண்கள் சாதிச்சுட்டு இருக்காங்க தாத்தா.
ஆமா தாத்தா, இப்ப உள்ளாட்சி அமைப்புகள்ல கூட பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. நிலா நாளைக்கு இந்த ஊர் தலைவராக கூட வரலாம். அவளோட பாலினம் அவ திறமைய தீர்மானிக்க கூடாது.
முடிவு. காட்சி மூணு, மனித மாண்பு. ரவி ஒரு சக்கர நாற்காலியில் வந்து வரிசையில் சேருகிறார். வரதன் மீண்டும் முகம் சுளிக்கிறார்.
நீங்களே எதுக்குடா இங்க வர்றீங்க? நீங்களே வீட்லயே இருக்க வேண்டியது தானே?
ரவி சார் இங்க வர்றது அவரோட சுயமரியாதை. மனித மாண்பு என்னது, ஒரு உடல்நல குறைபாட்டு உள்ளவங்களை தடுக்காம இருக்கணும். அவங்கள சுயமரியாதையோட இருக்க முடியும். சட்டப்பிரிவு பதினஞ்சு படி சாதி, மதம், பாலினம் மட்டுமல்ல, உடல் ஊனமுற்றவங்களையும் சமமா நடத்தணும்.
வரதன் சார், உடல் ஊனங்கிறது இயற்கையானது. ஆனால் அதை வச்சு எல்லாரும் என்ன ஒதுக்குறது நீங்கள் செய்கிற செயற்கையான அநீதி. இயற்கையான சமத்துவமின்மையை மாற்ற முடியாது. ஆனால் செயற்கையான சமத்துவமின்மையை மாற்ற இயலும்.
முடிவு. காட்சி நாலு, மாற்றத்தின் ஆரம்பம்.
உண்மைதான் தம்பி, இத்தனை நாளா நான் வேற கண்ணோட்டத்துல இருந்தேன்.
மன்னிச்சிடுங்க, பணம் இருந்தா எந்த அதிகாரத்தையும் பிடிக்கலாமான்னு நினைச்சேன். ஆனா உண்மையான அதிகாரம் சமத்துவத்துல தான் இருக்குன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
சட்டப்பிரிவு பதினேழு தீண்டாமையை ஒழிச்சிருக்கு. சட்டப்பிரிவு பதினெட்டு தேவையில்லாத பட்டங்களை ஒழிச்சு மனிதர்களை சமமா வச்சிருக்கு. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மனிதனா பார்க்கும்போது தான் உண்மையான ஜனநாயகம் மலரும்.
நாடகத்தின் சிந்தனை துளிகள். சட்டம் ஒரு கண்ணாடி போன்றது. அது யாரிடமும் முகம் பார்த்து மாறுபடாது. இயற்கை வேற்றுமையை தரலாம், ஆனால் சமூக பாகுபாட்டை தரக்கூடாது. மனித மாண்பு என்பது பிறப்பால் வருவதல்ல, நடத்தையால் வருவது.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.